ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 24. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றுடன் ஆத்மாவிற்கு உள்ள சம்பந்தத்தையும் படைத்தல், காத்தல், அழித்தலுக்கு உட்பட்டுள்ள அனைத்திலிருந்தும் ஆத்மா எப்படி வேறுபட்டுள்ளது என்பதை ஆராய்ந்து அறிவதன் மூலமாக தூய்மையடைந்த மனங்களுடன் நிபுணர்களும் நிதான புத்தியுள்ளவர்களுமான மனிதர்கள் ஆன்மீக ஆத்மாவை தேட வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். உயிரற்ற ஒரு குழந்தை வளர்வதில்லை, ஏனெனில் அதற்குள் ஆத்மா இல்லை. உடலை கவனமாக ஆராய்ந்த பிறகும் ஆத்மாவின் இருப்பை ஒருவனால் அறிய முடியவில்லை எனில் அதற்கு அவனுடைய அறியாமையே காரணம். ஒரு முடியின் நுனிபாகத்தில் 10,000த்தில் ஒரு பாகமாக இருக்கும் சிறு பொறியான ஆத்மாவை பௌதீக செயல்களில் முழுமையாக ஈடுபட்டுள்ள ஒருவனால் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இத்தகைய ஒருவன் ரசாயனங்களின் சேர்க்கையிலிருந்துதான் ஜட உடல் வளர்கிறது என்று தவறாக நினைக்கிறான். ஆனால் உயிர் சக்தியானது ரசாயனங்களின் சேர்க்கையில் அல்ல என்று வேதங்கள் கூறுகின்றன. ஆத்மாவும் பரமாத்மாவுமே உயிர் சக்தி ஆகும். அந்த உயிர் சக்தியை ஆதாரமாக கொண்டே உடல் வளர்கிறது. மரம் இருப்பதால் தான் அதிலுள்ள பழம் வளர்ந்து 6 வகையான மாற்றங்களுக்கு உட்படுகிறது. மரமே இல்லை என்றால் பழம் வளர்ந்தது பழுத்தது என்ற கேள்விக்கே இடமில்லை. எனவே பரமாத்மாவும் ஆத்மாவும் உடலுக்குள்ளும் உடலுக்கப்பாலும் உள்ளன. இதை புரிந்து கொள்வதே ஆன்மீக அறிவின் முதல் படியாகும். தேகினோஸ்மின் யதா தேகே. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் மற்றும் அவரது அம்சமான ஜீவாத்மா ஆகியவற்றின் இருப்பினால்தான் உடல் இருக்கிறது. இது மேலும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9ஆம் அத்தியாயம் 4வது பதத்தில் பின்வருமாறு விவரிக்கப்படுகிறது.
மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்தமூர்த்தினா மத்சானி சர்வபூதானி ந சாஹம் தேஷு அவஸ்திதக. இந்த பிரபஞ்சம் முழுவதும் எனது தோன்றா உருவில் என்னால் வியாபிக்கப்பட்டுள்ளது. எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன. ஆனால் அர்ஜுனா, அவர்களில் நான் இல்லை என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தில் கூறுகிறார். பரமாத்மா எல்லா இடங்களிலும் இருக்கிறார். சர்வம் கல்விதவ் பிரம்ம, அனைத்தும் பிரம்மமயம் அல்லது பிரம்மனுடைய சக்திகளின் ஒரு விரிவாக்கமே ஆகும். சூத்ரே மணிகனா இவ, அதாவது நூலில் கோர்க்கப்பட்ட முத்துக்களைப் போல அனைத்தும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே சார்ந்துள்ளன. நூலானது முக்கிய பிரம்மனாகும். அந்த பிரம்மனே பரம காரணமாவார். பரமபுருஷராக உள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே அனைத்தும் சார்ந்துள்ளது. மத்த பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் புரோதம் சூத்ரே மணிகனா இவ. எல்லாம் என்னையே சார்ந்துள்ளன. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல எல்லாவற்றையும் நானே தாங்குகிறேன் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். இவ்வாறாக யாரை முழு பிரபஞ்ச தோற்றமும் சார்ந்துள்ளதோ அந்த ஆத்மாவையும் பரமாத்மாவையும் நாம் ஆராய்ந்து அறிய வேண்டும். இது யதோ வா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாத்தானி ஜீவந்தி என்ற வேத கூற்றினால் விவரிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 24 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.